Bollywood பொண்ணுங்க, அதாவது நார்த் இந்தியா மும்பை சைடு உள்ள பொண்ணுங்க வந்து superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமீர் கான் சூப்பர் ஸ்டாருடைய கூலி படத்தில் நடித்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு மும்பை பொண்ணு சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டாருடைய படத்தில் அமீர் கான் நடிச்சிருக்காரு, அதுவும் கதையே கேட்காம நடிச்சிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கும்போது சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான ரசிகன் நான் அப்படிங்கிறதுனால தான் நான் அப்படி நடிச்சிருக்கேன் அப்படின்னு அமீர் கானே சொல்கிறாரு. அப்போ சூப்பர் ஸ்டாருடைய பவர் என்ன அப்படிங்கிறத பாருங்கள் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க.
Aamir Khan agreed to do this movie without even knowing what his role was. That is the power of Rajini sir.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து கூலி படத்தை வந்து சூப்பராக இருக்குது, இந்த படம் இப்போ பேசுகிறத விட இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், இது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக மாறும், அதில் டவுட்டே கிடையாது அப்படின்னு மும்பை பொண்ணுங்க வந்து பேசியிருக்காங்க. அதுவும் நாங்கள் மும்பையில் தலைவரோட தீவிரமான ரசிகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
Yenna Raskala Thalaiva super fantastic amazing.
This movie will never be even close to what Rajini sir's movie is. This movie, you wait and watch, it is going to be a big, big super hit.
Still, we have like huge Thalaiva fans in Mumbai and yeah.